அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம்னா பயம், தளபதினா பயம், தளபதியோட தோழர்கள்னா பயம், அப்படி எங்க பார்த்தாலும் பயம். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தளபதி தான்
வைத்துக் கொண்டு ஒரு மறைமுக உத்தரவை அதிகாரிகளுக்கு அப்பவும் போடுகிறார். என்னவென்று, ஜல்லிக்கட்டை நடத்தி கொள்ளட்டும், ஜல்லிக்கட்டு எந்த கட்சிக்கும் சொந்தம் இல்லை, அது பாரம்பரியம், தமிழக மக்கள் பொதுமக்களுக்கு சொந்தமானது, எந்த கொடியும் ஒரு கொடி கட்டக்கூடாது, ஒரு பேனர் கட்டக்கூடாது, இப்படி உத்தரவை போட சொல்கிறீர்களே திராவிட மாடல் ஆட்சியில் உள்ள மானங்கெட்டவங்களா? அந்த ஜல்லிக்கட்டை நடத்துறவனே தளபதியுடைய தொண்டனா தாபா சிவா. இந்த குறைந்த அறிவு கூட இல்லையா?
சாராயம் அருந்தி இறந்தவர்கள் இருக்கும் பொழுது என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என்று சொன்ன என் தலைவன் எங்கே? அதே இடத்தில் இருபது குடும்பங்கள் எரிந்து கொண்டிருந்த பொழுது நீ குரூப் டான்ஸ் ஆடுற, நீ எங்க? யார் தலைவன் இங்கே? யார் தலைவன்? இதற்கெல்லாம் விடை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர
என்று சொன்ன தடங்க சுப்பிரமணிக்கு இன்றைக்கு எந்த பதவியும் இல்லை. ஆனால் நான் தருமபுரி மாவட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதி உட்பட்டு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட என் தோழர் தோழிகளுக்கு பதவிகளை வழங்கி, நீங்கள் எந்த அதிகாரத்தாலும் எங்களை கட்டுக்குள் அடக்கி வைக்க முடியாது. ஏனென்றால் என் தளபதியே ஒரு காட்டாற்று வெள்ளம் போலும். அவருடன் இருக்கும் நாங்கள் எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
வந்தாலும் இதை ஏற்றியாக வேண்டும் என்று எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது நம்ம தளபதி தான்.
இந்த கொடிக்கம்பத்தின் கதையை அந்த மரநிலையில் பேச வேண்டும். அது என்ன மரமாக இருக்க வேண்டும் என்ற பொழுதுதான் நம்முடைய வாகை மரமத்தினை எடுத்து வந்து வைத்திருக்கிறோம்.
எங்களுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயகாந்த் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு தடைகளை தாண்டி தளபதியின் தளபதி, தகடூர் மண்ணின் மாசற்ற மாணிக்கம், எங்கள் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா அவர்கள். ஒவ்வொரு கொள்கை தலைவருக்கும் அண்ணன் அவர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா அவர்கள் ஒவ்வொரு கொள்கை தலைவருக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் உடன் இணைந்து அண்ணன் அம்பேத்கர் அனைத்து அணி நிர்வாகிகளும் கொடிக்கம்பம் அருகே வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகளை முதலில் அழைக்கிறோம். கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய அணி நிர்வாகிகள்.
அத்தனை பேரும் கொடிக்கம்பம் அருகே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நந்தகுமாரா, கொஞ்சம் திரும்பினா வீடியோ கவர் பண்ணிக்கணும். கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிடணும்.
அனைத்து அணி நிர்வாகிகளும்
நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வரட்டுலண்ணா, கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிடுறேண்ணா.
மகளிரணி போராட்டங்களுக்கு மத்தியில் தடைகளை கடந்து தமிழக வெற்றி கழகத்தின் அனுமதி பெற்று ஏற்றக்கூடிய முதல் கொடியினை அண்ணன் தம்பி ஏற்றுகிறார்.
நந்தகுமாரண்ணா திரும்ப அந்த பக்கம் அப்படியே இங்க பாருங்க, இங்க பார்த்த மாதிரி இருங்க. அப்பதான் நாங்க எடுக்க முடியும்.
வீரக்கொடி, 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 வீரக்கொடி.
ஸ்ரீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் என்பமுரு எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீலமை திறமியர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதலே வாழ்த்துகமே வாழ்த்துகமே.
தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதோ
இந்திய சட்டத்தின் மீதும்
இறையாண்மை மீதோ நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை,
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவரும் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள
சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
தனி மனிதராக
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து
என்றும் மக்கள் மன சேவகராக
என்றும் மக்கள் மன சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து
சாதி, மதம், பாலினம், பிறந்த இனம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே
மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
நன்றி.
அடுத்ததாக கொடி பாடல், கொடி பாடல் இசைக்கட்டும்.
கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா அவர்களையும் மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயகாந்த் அவர்களையும் மற்றும் எங்கள் தென்னாகர் ஒன்றிய செயலாளர் ரஞ்சித்குமார் அவர்களையும் வருக வருக வரவேற்று மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது மாவட்ட, இரண்டு மாவட்ட, நகர, ஒன்றிய, ஊராட்சி அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக வரவேற்று என் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி ஏதோ நம்ம ஈஸியா செஞ்சிருந்தா இல்லை, மூன்று மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பொது இடத்துல நாங்கள் இந்த நிகழ்ச்சியை கொடியேற்றத்துக்காக நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போவே போலீஸ் வந்து இதை தடுத்து இந்த விஷயம் ஏற்றக்கூடாதுன்னு போயிட்டு பர்மிஷன் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க அவங்களுக்கு நாங்கள் ஒத்துழைச்சி அதை நாங்கள் அதோட நிப்பாட்டிட்டு அடுத்து இந்த பட்டா இடத்துக்கு சொந்த இடத்துல இந்த முத்தமாக அவங்க இடத்துல அவங்களோட உரிமை அவங்களுடைய அனுமதியோட நடந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு போலீஸ் பல கெடுபிடியை கொடுத்து நிறைய இனங்களை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே கலெக்டரேட்டில் மனு கொடுத்து அங்கிருந்த டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார், விஏஓ இது மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி அதை கொடுத்துமே கடைசி நேரத்தில் கூட நீங்கள் அப்போ இந்த ஹைவே பக்கத்தில் ஒரு கம்பம் இருக்குது, ஹைவே சர்டிஃபிகேட் வாங்கிட்டான்னு சொல்லிட்டாங்க. அதையெல்லாம் மீறி நாங்கள் பல தரப்புல எல்லாரும் போய் எங்களுடைய தோழர்களாக இருந்து நம்ம அன்பு தம்பி அவர் முன்னிருந்து எல்லாம் செஞ்சார். அவர்கள் நரசிம்மன், முருகன், விக்ரம் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். வெற்றிகரமாக இன்னைக்கு நம்ம இரண்டு மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் இந்த கொடியை நம்ம ஏற்றிட்டோம்.
இதே போல நாம ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு பெண்கள் வேறு ஒன்றியுமே ஒவ்வொரு ஊராட்சியிலுமே அவங்களுக்கு சொந்த இடம் இருந்தால் அனுமதி பெற்று இந்த கொடியேற்றத்துக்கு எங்களால் என்ன முயற்சி பண்ண முடியும், நாங்கள் முன்னிருந்து எங்களால் செய்ய முடியுங்கிறத இந்த நேரம் நான் தெரிவிச்சுக்கிறேன். யாருக்கு இடம் இருந்தாலும் சொல்லுங்க, என்னுடைய முயற்சியில நாங்கள் முன்னிருந்து போய் கலெக்டரேட்ல இருந்து எல்லாம் என்னென்ன பண்ணுவோம், கூட இருந்து வந்து நாங்கள் செஞ்சு தரோம். நீங்க இடம் மட்டும் கொடுக்க தயாராக இருந்தால் போதும். நம்ம தளபதி கொடி நம்ம ஏரி ஒன்றியம் மட்டும் இல்லை, தருமபுரி மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக கொடி கட்டி பறக்கணும். இதுக்கு மேலே நம்ம அரசாங்கம் இருக்கிற மட்டும் எங்கேயும் வைக்க முடியாது, அவங்க சொந்த இடத்துல வைக்க முடியும். அதெல்லாம் ஒவ்வொரு தொண்டர்களும் முன்னிருந்து அந்த கொடியேற்றத்துக்கு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சியை நீங்கள் இருங்க, அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும்.
தளபதி அவர்கள் ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார். அப்பொழுது கட்சி ஆரம்பித்த முதல் பிறந்த நாளும் கூட. ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களும் பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு தயாராகி கொண்டிருந்த பொழுது தளபதி அவர்கள் கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் அருந்தி இறந்து விட்டார்கள். இனி இன்று என் பிறந்த நாளை கொண்டாடாதீர்கள், அதற்கு பதிலாக அந்த குடும்பங்களுக்கு ஏதேனும் உதவியை செய்யுங்கள் என்று கூறியவர் தான் எங்களுடைய தளபதி. ஆனால் இன்று கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சென்னை வியாசர்பாடியில் இருபது வீடுகள் பற்றி எரிந்தது. அப்படி பற்றி எரிந்த அந்த இருபது வீடுகளுக்கு இரவில் நம்முடைய தமிழக வெற்றி கழக தோழர்கள் சென்று உதவி செய்வதாக காவல் அதிகாரிகளிடம் வேண்டி கேட்டார்கள். அவரும் சரி ஏதோ உதவி பண்ணிக்கிட்டுங்களான்னு பண்ணிக்காங்க. உடன் மகளிர் அணி நிர்வாகிகளும் இருந்தார்கள். உள்ள போய் உதவி பண்ணிட்டே இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வருது உயர் அதிகாரி கிட்ட இருந்து. எங்க இருந்து வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன அவங்க எல்லாம் உள்ள விட்டுருக்கிறேன்னு. அடுத்த நிமிடம் அதே அதிகாரி காட்டு மிராண்டிகளை போல் நடந்து தாய்மார்களின் வயிற்றில் எகிட்டி உதைத்திருக்கிறார் பூட்ஸ் காலம். எப்படிப்பட்ட செயல் யோசித்து பாருங்கள். இருபது குடும்பங்கள் பற்றி எரிகிறது. அதற்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் அருகில் மறிந்து இறந்தவர்கள் இருக்கும் பொழுது என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என்று சொன்ன என் தலைவன் எங்கே? அதே இடத்தில் இருபது குடும்பங்கள் எரிந்து கொண்டிருந்த பொழுது நீ குரூப் டான்ஸ் ஆடுற, நீ எங்க? யார் தலைவன் இங்கே? யார் தலைவன்? இதற்கெல்லாம் விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிறது. அனுமதி பெற்று ஏற்றக்கூடிய இந்த கொடிக்கே இத்தனை தடை. ஏன் அவ்வளவு பயம்? தமிழக வெற்றி கழகம்னாலே நம்முடைய தளபதி ஒரு படத்துல சொன்ன மாதிரி வேதநாயகன்னா பயம், அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம்னா பயம், தளபதினா பயம், தளபதியோட தோழர்கள்னா பயம், அப்படி எங்க பார்த்தாலும் பயம். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தளபதி தான் தளபதியின் தளபதியாக நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய, நமக்கெல்லாம் ஒரு தந்தையாக அண்ணனாக இருந்து நம்மை வழிநடத்தி சென்று ஜல்லிக்கட்டை இத்தனை தடைகளுக்கு பிறகு தடைகளின் நாயகனாக நம்முடைய தகடூர் மண்ணின் தவ புதல்வன் அண்ணன் தாபா சிவா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தலைமையில் நாம் எல்லாம் பயணிப்பது, அவருடன் அவருடன் இணைந்து கிழக்கு மாவட்ட செயலாளராக அண்ணன் கேப்டன் அவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த விழாவிற்கு விழா பேருரை ஆற்ற நம்முடைய தகடூர் மண்ணின் தவ புதல்வன் மாசற்ற மாணிக்கம் கொள்கை விளக்கு எங்களுடைய தாபா சிவா அண்ணன் அவர்களை விழா பேருரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் பென்னாகர சட்டமன்ற தொகுதி ஏரியூர் ஒன்றிய ஊர்கம்பட்டி என்னும் இந்த கிராமத்தில் நம் தலைவர் தளபதி அவர்களின் இருவண்ண கொடி, இரு யானைகள் பதித்த கொடியேற்றுவதற்கு இத்தனை எதிர்ப்புகள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளெல்லாம் எங்கள் வெற்றி கழ கழகத்தின் தோழர்கள் அஞ்ச மாட்டார்கள், அசைய மாட்டார்கள் என்று இதுவே சாட்சி. அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் எத்தனை தடை போட்டாலும், எதற்கெல்லாம் தடை போட்டாலும் எங்கள் தலைவன் தளபதி தமிழக வெற்றி கழகம் உதயமான பிறகு நீங்கள் எந்த அதிகாரத்தாலும் எங்களை கட்டுக்குள் அடக்கி வைக்க முடியாது. ஏனென்றால் என் தளபதியே ஒரு காட்டாற்று வெள்ளம் போலும். அவருடன் இருக்கும் நாங்கள் எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இந்த தருமபுரி மாவட்டத்திலே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு வெத்து விளம்பர அரசை அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு துரோகங்களை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், குற்றச் செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு நாங்கள் தான் காரணம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? இருக்கிறதா? உலக தமிழரின் கலாச்சாரமான கலாச்சார பண்பாடு வீரம் நிறைந்த ஒரு ஜல்லிக்கட்டு விழாவை நடத்துவதற்கு எத்தனை இடை இடையூறு செய்தீர்கள். எங்களுக்கு ஆண்டவனும் என் தளபதியும் துணையோடு கிட்டத்தட்ட ஆறு மாதம் இடைவேளைக்கு பிறகு சென்ற இருபத்தி நான்காம் தேதி அந்த ஜல்லிக்கட்டை சிறப்பாக நாங்கள் நடத்தி காட்டினோம். அந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு நான் அனுமதிக்க கோரும்போது அதிகாரிகள் சிலர் சொன்னார்கள், எதற்கும் ஒரு வார்த்தை ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளரிடம் சொல்லிவிடுங்கள், நாங்கள் அனுமதி ஒரு வாரத்தில் கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆக அதையும் பரவாயில்லை, கலாச்சாரத்துக்கு தானே, நம் கட்சிக்காக அவர்களிடம் மண்டியிடுவதில்லை, நம் தமிழரின் பாரம்பரியத்திற்காக ஒரு அழைப்புதல் கொடுப்போம் என்று நேரில் சென்று அவர் இல்லத்திற்கே சென்று இந்த விழாவை நடத்தி கொள்வதற்கு ஆட்சித்தலைவரிடம் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல் நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று சொன்னேன். மாநில திமுக கழகத்தில் பதவி வேண்டும் என்று சொன்னார் சொன்னார். நான் சொன்னேன், இன்று இல்லை, நாளை இல்லை, இன்னும் ஆறு மாத காலம் ஆனாலும் இந்த ஜல்லிக்கட்டு நான் நடத்துவேன். ஆனா என் தலைவன் தளபதி முப்பது ஆண்டு காலம் நெஞ்சில் பச்சை குத்தி வைத்து பச்சை தமிழரா நான் சொல்லிவிட்டு வந்து ஒரு வார காலம் கூட அவர் பதவியில் இன்று வரை இல்லை. எனக்கு பதவி கொடுப்பேன் என்று சொன்ன தடங்க சுப்பிரமணிக்கு இன்றைக்கு எந்த பதவியும் இல்லை. ஆனால் நான் தருமபுரி மாவட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதி உட்பட்டு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட என் தோழர் தோழிகளுக்கு பதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறேன். இதுதான் நம் தளபதியின் வெற்றி கழகம், நம் கொள்கை. நம் கொள்கை எப்பேற்பட்ட கொள்கை கொண்ட தலைவர்களை வைத்துள்ளோம். அப்பேற்பட்ட கொள்கை கொண்ட தலைவர்களிடம் நாம் இருக்கிறோம் என்று தெரியாமல் என்னை கட்சி கழத்துவதற்கு இன்றைக்கு பதவி இல்லை. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி பெற்று அதன் பிறகு சில நல்ல அரசு அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தயங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நான் சென்று காவல்துறை ஐயாவிடம் கேட்டேன், ஐயா, இந்த ஜல்லிக்கட்டை நடத்த சொல்வதற்குத்தான் நான் உயர்நீதிமன்றத்துக்கு சென்றேன். நீங்கள் நடத்தி கொடுத்தாலும் சரி, நடத்தி கொடுக்கவில்லை என்றாலும் சரி, உங்கள் மீது கண்டெம்ட் போட நான் போக மாட்டேன். ஏன் என்றால் அரசு அதிகாரிகள் நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, அரசியல்வாதிகளால் தான் நீங்கள் தாமதம் செய்தீர்கள் என்று சொன்னேன்.
நான்கு நாள் கழித்து ரிப்போர்ட் கொடுக்கிறேன் என்று சொன்ன அந்த காவல்துறை எஸ்பி ஐயா அவர்கள் அடுத்த நாளே காலை ஒன்பது மணிக்கெல்லாம் ரிப்போர்ட்டை கொடுத்து விட்டார். அப்போ மனிதாபிமானம் அதிகாரிகளிடம் இருக்கிறது. மனிதாபிமானம் இல்லாத இந்த திராவிட மாடல் ஆட்சியில் உள்ள கட்சி நிர்வாகிகளுக்கு வெறி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தளபதி என்றாலே பயம். நண்பர் சந்தோஷ் சொன்னது போல எங்கள் கொடியை பார்த்தால் பயம், என் தளபதி படத்தை பார்த்தால் பயம். அப்படி பயந்து கொண்டு ஒரு மறைமுக உத்தரவை அதிகாரிகளுக்கு அப்பவும் போடுகிறார். என்னவென்று, ஜல்லிக்கட்டை நடத்தி கொள்ளட்டும், ஜல்லிக்கட்டு எந்த கட்சிக்கும் சொந்தம் இல்லை, அது பாரம்பரியம், தமிழக மக்கள் பொதுமக்களுக்கு சொந்தமானது. எந்த கொடியும் ஒரு கொடி கட்டக்கூடாது, ஒரு பேனர் கட்டக்கூடாது. இப்படி உத்தரவை போட சொல்கிறீர்களே திராவிட மாடல் ஆட்சியில் உள்ள மானங்கெட்டவங்களா? அந்த ஜல்லிக்கட்டை நடத்துறவனே தளபதியுடைய தொண்டனா தாவா சிவா. இந்த குறைந்த அறிவு கூட இல்லையா? ஒன்னே ஒண்ணுதான் என்ன கண்டிஷன் பண்ணல, நான் கட்டிகளுக்கு அறவேசி இல்லாம வந்து நடத்த சொல்லுன்னு மட்டும்தான் சொல்லுது. நான் கட்டிகளுக்கு அறவேசி இல்லாம வந்து நடத்த சொல்லுன்னு மட்டும்தான் சொல்லுது. அப்படி நாம் சார்ந்து இருக்கும் நம்ம தளபதியுடைய வெற்றி கழகத்தில் உள்ள ஒவ்வொரு தோழர்களும் தோழிகளும் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல. ஒரு டோல்கேட்டிற்கு சென்றோம், ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்தோம். அவர்கள் எங்களை கைது செய்து அடைத்து வைத்திருந்தார்கள். அப்பொழுது எங்கள் சிங்க பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமா? செல்பி எடுத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அங்க உள்ள காவல்துறை எல்லாம் வந்து, என்னம்மா நீங்க எல்லாம் வந்து இப்படி ஜெயிலுக்கு போக போறீங்க, நாங்க மண்டலத்தை அடைச்சு வச்சிருக்கிறோம், நீங்க என்ன அசால்ட்டா எல்லாம் போட்டோ எடுத்துட்டு செல்ஃபி எடுத்து உட்காந்துருக்கிறேன்னா? அப்ப எங்க பெண்கள், சிங்க பெண்கள் என்ன சொன்னார் காவல்துறை அதிகாரிகளிடம்? ஐயா, எங்களை சிறையில் அடையுங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் சென்னை புழல் சிறையில் அடையுங்கள், அப்போதுதான் என் அண்ணன் தளபதி வருவார் என்று சொன்னார்களே. எப்பேற்பட்ட கூட்டத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் தெரிந்து உங்களால் எங்களை என்ன செய்துவிட முடியும்? நீங்கள் வேண்டும் என்றால் பயப்படலாம், பயம் கொள்ளலாம், அச்சம் கொள்ளலாம், காலில் விழலாம், கபட நாடகம் ஆடலாம். நாங்கள் என்ன உங்களை போன்ற முத்துவேல் கருணாநிதியின் மகன்களா இல்ல பேரன்களா? தளபதியின் சொந்தங்கள், தோழர்கள், தோழிகள், சிங்க பெண்கள், சிங்க கூட்டங்கள், யானை பலம், அதுவும் இரட்டை யானை பலம் கொண்டவர்கள். புரிகிறதா? இனி எங்களது வெற்றி கழகத்தின் கொடிக்கோ தோரணத்துக்கோ பேனருக்கோ எங்காவது எதிர்ப்பு வந்தால் நாங்கள் எங்க வேண்டுமானாலும் சென்று அதை ஏற்றுவோம், ஏற்றுவோம், ஏற்றுவோம் என்று சொல்லி இந்த ஊருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இடம் வழங்கி இத்தனை பேர் மனதை சந்தோஷப்படுத்திய திருமதி அம்மா முத்தம்மாள் அவர்களுக்கும் இந்த கொடி ஏற்றுவதற்கு அரசு அதிகாரிகளும் நாள் தவறாமல் சென்ற நந்தகுமார், அன்பு தம்பி, நரசிம்மன், முருகன், விக்ரமன் உங்கள் அனைவருக்கும் தருமபுரி மேற்கு கிழக்கு ஒருங்கிணைந்த அத்தனை சார்பு அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, தோழர் அனைத்து சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போதும் இறந்த பின்பும் இருப்பது மரங்கள் தான். ஆகவே மரங்களை நடலாம் என்று ஆலோசனை கூறினேன். அதுபோல ஐநூறு மரங்கள் ஏற்பாடு செய்தார். இன்னொரு மரத்தையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று, அந்த மரம் இந்த கொடிக்கம்பத்தின் அருகிலே தான் இருக்க வேண்டும், அது காலம் முழுதும் கதை பேச வேண்டும், இந்த கொடிக்கம்பத்தின் கதையை அந்த மர நிழலில் பேச வேண்டும், அது என்ன மரமாக இருக்க வேண்டும் என்ற பொழுதுதான் நம்முடைய வாகை மரத்தினை எடுத்து வந்து வைத்திருக்கிறோம். அந்த வாகை மரத்தினை ஐநூத்தி ஓராவது மரமாக இங்கே அண்ணன் அவர்கள் விழா முடிந்ததும் நட்டு அவர் கைகளால் மன அனைவருக்கும் மரங்களை வழங்கி இருக்கிறார். ஆகவே இனி காலந்தோறும் இங்கே வாகை மரம் பூ பூக்களக மரம்.
மக்களுக்கும் எங்கள் அண்ணன் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். எல்லாரும் மாதிரி எனக்கு எதுக்கு போனாலும் பேச தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் மைக் வச்சு பேசுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அதுல நிறைய பிரச்சனையை நாங்களும் சந்திச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு ஊண்டுகோலா இருந்து இந்த கொடிக்கம்பம் எந்த பிரச்சனை வந்தாலும், எத்தனை எதிர்ப்பு வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் இதை ஏற்றி ஆக வேண்டும் என்று எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது நம்ம தளபதி தான். அவருடைய நான் மனம் வருந்தி தூங்கும் போது சர்க்கார் மூவி பார்த்தேன். அந்த சர்க்கார் மூவி பார்க்கும்போது எனக்கு அதுல ஒரு பாயிண்ட் எனக்கு தோணுச்சு. அதை பார்க்கும்போது ஒரு செயல் நம்ம செய்யணும்னா அது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை முடியிற வரையும், நம்ம எண்ணம் முடியிற வரைக்கும் இல்ல, நம்ம செஞ் நம்ம நினைக்கிற செயல் முடியிற வரைக்கும் செய்யணும்னு தோணுச்சு. அதை தான் இன்னைக்கு நடத்தி காட்டணும். அதுக்கு நம் நம் மக்கள் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒன்று, அடுத்ததாக ஒரு நற்செய்தி உங்களிடம் நாம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏரியர் ஒன்றியம் பத்து பஞ்சாயத்து அடங்கியது. ஒரு பஞ்சாயத்துக்கு இரண்டு குழந்தைகளை, மொத்தம் இருபது குழந்தைகளுக்கு படிக்க முடியாம இருக்க நல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளை கூடிய சீக்கிரம் இருபது இருபது குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுடைய முழு படிப்பு செலவையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்றது உறுதிமொழி கொள்கிறோம். அதே இதே மாதிரி நம்ம அண்ணன் தாபா சிவா அண்ணன் தலைமையிலும் அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் தலைமையிலும் நம் நிர்வாகிகள் அனைவரும் முன்னிலையிலும் அதே மாதிரி.
மனசில் மக்களை.